வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் gparamesh. இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
சீயான் விக்ரம் அவர்கள் நடித்த வீரன் தீரன் சூரன் படத்தை பத்தி ஒரு New update வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த படத்தை ரியா ஷிப்பு அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு டைரக்ஷன் அருண்குமார் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படங்கள் விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத் போன்ற திரைப்படங்களை இவர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த மூன்று திரைப்படங்களும் சூப்பர்னு சொல்ல முடியாது, சுமார்னு சொல்ல முடியாது. இந்த திரைப்படம் ஓரளவுக்கு மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு வெற்றி அடைந்த திரைப்படங்கள். அதற்கு பிறகு இவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படம் சித்தார்த் அவர்களோட நடிப்புல சீதா. இந்த படத்தையும் இவர் தான் டைரக்ஷன் பண்ணாரு. இந்த திரைப்படம் ரொம்பவே வித்தியாசமான முறையில அவர் டைரக்ஷன் பண்ணாரு. மாபெரும் வெற்றி பெற்ற சீதா திரைப்படத்திற்கு பிறகு இப்ப இவர் டைரக்ஷன் பண்ற திரைப்படம் தான் வீரன் தீரன் சூரன். இந்த படத்துல வில்லனா டைரக்டரும் நடிகருமான நடிப்பு அரக்கன் எஸ் ஏ சூர்யா அவர்கள் வில்லன் கதாபாத்திரத்துல அவர் நடிச்சிருக்காரு. அதாவது இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வில்லன் கதாபாத்திரம்னாவே, அதாவது ரொம்ப டெரரான வில்லன் கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னாவே எஸ் ஏ சூர்யா அவர்களை தான் எல்லா படத்திலையுமே நடிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட டீசரை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட டீசரை பார்க்கும் போதே தெரியுது, இது சீயான் விக்ரம் அவர்களோட ஒரு ஆக்ஷன் திரைப்படமா இருக்கும் அப்படின்னு. மிகப்பெரிய வெற்றி பெற்ற தங்கலான் திரைப்படத்திற்கு பிறகு விக்ரம் அவர்கள் நடிக்கிற திரைப்படம் தான் இந்த திரைப்படம். டீசர் முடியும் போது 2025 ரிலீஸ் அப்படின்னு இந்த டீசர்ல போட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு வெளியாவதா இல்ல பொங்கல் கழிச்சு ரிலீஸ் ஆகுதா அப்படின்னு இதுக்கான அப்டேட் வெளியானதா தெரியும். ஏன்னா பொங்கலுக்கு எந்தெந்த திரைப்படங்கள் மோத போகுது, எந்தெந்த திரைப்படத்துக்கு தியேட்டர்ஸ்ல கிடைக்க போகுதுன்னு தெரியல. சீயான் விக்ரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தோட கதாபாத்திரத்துக்காக உடல் எடையையும் முக தோற்றத்தையும் மாத்தி நடிக்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் தான் சீயான் விக்ரம் அவர்கள். அதாவது உடன் கமலஹாசன் அவர்களுக்கு பிறகு அந்த மாதிரி துணிஞ்சு நடிக்கிற ஒரு நடிகர் தான் சீயான் விக்ரம் அவர்கள். இப்ப இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் விக்ரம் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு பேசப்படுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ சீயான் விக்ரம் அவர்களின் வீரன் தீரன் சூரன் படத்தோட சினிமா New update காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.